இன்றைக்கி ஃபுல் டே ஹேப்பனிங்ஸ் இந்த விளாகில் பார்க்கலாம். மார்னிங் வந்து ஏர்லியராக நேற்று நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணதுனால வந்து குளிச்சுட்டு கிளம்பி போயிருந்தேன். போகும்போது ரெகுலராக இங்கே வந்து ஒரு இளநீ குடிச்சிட்டு போவேன். ஏன்னா உடம்பு ஹீட் ஆகிடுது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால குடிச்சிட்டு போயிருந்தேன். நேற்று கூட நான் ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன்ல, அது இந்த இளநீ கடை ஷாப் தான். அதை மென்ஷன் பண்ணுறதுக்காகவே இன்றைக்கி நான் அவரை எடுத்திருந்தேன். நான் அங்கே ரீச் ஆகும்போது 7 o'clock ஆயிடுச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் கொடுக்கலையா, வீட் பிரெட் 2 ஸ்லைஸும் ஒரு பட்டர் ஸ்லைஸும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அது அவர் சாப்பிடல. அவருக்கு ப்ரெட்டு இதெல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அதனால் அதை கொடுக்கல. அதை அப்படியே எடுத்து பேக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காலையில் இட்லி மட்டும் ஒரு 3 வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து பொட்டுக்கடலை சட்னி, அது தேங்காய் இல்லை, பொட்டுக்கடலை சட்னி, கார சட்னி அது மட்டும் கொடுத்துட்டு மார்னிங் டிஃபன் முடிச்சதுமே பேக் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா சீக்கிரமாகவே டிஸ்சார்ஜ் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாத்தையும் தொடச்சி வாரி எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பை காலையிலே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டும் போயிட்டேன். ஆனாலும் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு ப்ரொசீஜர்லாம் முடியறதுக்கு. அப்புறம் 10 மணிக்கு வந்து ஸ்நாக் டைமில் வந்து ஒரு ராகி கூழ் மட்டும் வாங்கி கொடுத்துருந்தேன். அவர் குடிக்கல, வேண்டாம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் அவருக்கு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துட்டு நானே குடிச்சிட்டு ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு 12:30 ஆகிடுச்சு. அங்கேயே டேப்லெட், ஆயின்மெண்ட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு பாய் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வரதுக்கு 12:30 ஆயிடுச்சு. கிளம்புறதுக்கு வீட்டுக்கு வரதுக்கு 1:15 ஆயிடுச்சு. வரதுக்குள்ளே வந்து மாமியார் சமைச்சு வச்சுருந்தாங்க. ஃபோன் பண்ணியிருந்தாங்க சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அப்படியே முருங்கைக்கீரை செஞ்சு வைக்க சொல்லியிருந்தேன். முருங்கைக்கீரையும் செஞ்சுருந்தாங்க. மார்னிங் பசங்களுக்கு செஞ்ச சாம்பாரும் இருந்தது, அதையுமே வச்சுருந்தாங்க. தலைவருக்கு வந்து முட்டை நிறையா, ப்ரோட்டீன் நிறையா கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நான் மார்னிங்கே சொல்லியிருந்தேன்ல, அதையுமே நான் சொன்னதுனால பாயில் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை அப்படியே தட்டில் போட்டு சுட எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்தடுத்து ப்ரெஷராக இருக்க மாதிரி தான் போச்சு. அப்பா வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. தம்பி நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன், உன்னால் முடியாது, 2 பேரையும் அட் அ டைமில் மேனேஜ் பண்ண நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஹெவி ஹார்ட்டடாக தான் இருந்தது, என்னன்னு தெரியல. கொஞ்ச நேரம் அப்படி இப்படி இருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நைட்டு டின்னர் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு டின்னர் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தியும் வெங்காயம் தக்காளி வதக்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தண்ணி சுட வச்சு சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சேன். தண்ணி சுட வச்சு பிணையும் போது சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மாவை அடித்து பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பூண்டு உரிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி குருமா வைக்க ஆரம்பிச்சிட்டேன். குருமா இல்லை, தொக்குன்னு சொல்லுவோம் நாங்கள். இதில் வந்து இன்றைக்கி முட்டையுமே உடச்சி ஊற்றினேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து முட்டை நிறைய சேர்த்துக்க சொன்னதுனால மதியம் கொடுத்தது சரியாக சாப்பிட முடியலன்னாங்க. அதனால் இப்போது இந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் சாப்பிட்டுப்பாங்கன்ட்டு மாவு பிணைஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையை பார்த்தோன்னா அதுக்குள்ளே அது ஊறிடும். அதனால் அதை எடுத்து வச்சுட்டு கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து வெங்காயம் வதக்கி அதில் கூட தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு பூண்டு இடித்து போட்டு வதக்கணும். அவ்வளோதான், பெரிய இன்க்ரீடியன்ட்டில். மஞ்சத்தூள், குழம்புத்தூள், உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சுண்டி கொதிச்சதுக்கப்புறம் முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றிட வேண்டியதுதான். இப்படி வச்சா வந்து அந்த முட்டையில் இந்த காரம், உப்பு எல்லாமே இறங்கியிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பசங்களுக்குமே சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இது வந்து உடச்சி ஊற்றினோடனே நம்ம கிளறிடக்கூடாது, அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் அது வந்து முழுசாக கிடைக்கும், இல்லாட்டி அது திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இது ஒரு பக்கம் அப்படியே மூடி போட்டு விட்டுட்டு ஒரு பக்கம் சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டேன்.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி டயட் ஃபுட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி அப்படி தான் ட்ரை பண்ணுறேன் நான் கொடுக்கணுன்னுட்டு. கொஞ்சம் பால் மாறாமல் இதுக்கப்புறம் அதிலலாம் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ சப்பாத்தி இந்த பக்கம் போட்டுனுக்குள்ளே அந்த பக்கம் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதில் அப்படியே சும்மா புதினா மட்டும், புதினா இல்லை கொத்தமல்லி மட்டும் தூவி இறக்கிட்டேன்னா ஈஸி. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் சப்பாத்திக்கும் சரி சாதத்துக்கும் சரி அந்த தொக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு எதுவுமே ஆப்ஷன் இல்லை, காய்கறி இல்லை, வீட்டில் வெங்காயம் தக்காளி தான் இருக்குது, டைமும் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா இதை வச்சிங்கன்னா டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு டைம் கன்சியூம் ஆகாது. அண்ட் then உங்களுக்கு ப்ராடக்ட்ஸும் நிறையா தேவைப்படாது. வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். இதை தாண்டி வேறு எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சுன்னா சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாகவும் வரும். அதுவுமே நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். இறக்கினோடனே சப்பாத்தி வந்து வச்சுட்டு அது மேலே அழகாக அழுக்காக ஒரு முட்டையை எடுத்து வச்சு அதுக்கு மேலே இந்த குழம்பு கொஞ்சம் ஊற்றி வச்சுன்னா ஃபில்லிங்காக இருக்கும். நைட்டுக்கு ஃபுல்லாக ஃபில்லிங்காக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் கொடுத்துட்டேன். என்ன தான் அவங்க ஆயா வந்து பார்த்து பார்த்து கொடுத்தாலும் அவங்க சாப்பிட்டாலும் எனக்கு என்னமோ அவங்க சாப்பிடாம இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். அது எனக்கு தான் அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. எது செஞ்சாலும் நம்ம கையால் அவங்களுக்கு கொடுத்துட்டோன்னா நமக்கு கொஞ்சம் அதாவது நல்லாயிருக்கும், திருப்தியாக இருக்கும். செஞ்ச உடனே எடுத்து பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டேன். அவங்களுமே உட்காந்து சாப்பிட்டாங்க. அவங்க நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. எனக்கு தான் அவங்க நான் இல்லாமல் ரொம்ப என்னை மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு தாட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.